நம் நாட்டில் பெரும் அதிர்வலையை கிளப்பிய தங்காலை போதைப் பொருள் கைப்பற்றல் சம்பவத்தை பற்றி பேச போகிறோம். நாட்டில் அரிசியை விட போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறதோ என்று மக்கள் கேள்வி கேட்கும் நிலை உருவாகி இருக்கிறது. நேற்று தங்காலையில் போலீசாரால் மீட்கப்பட்ட போதைப் பொருட்களின் மதிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்ட தகவலின்படி மொத்தம் 9888 மில்லியன் ரூபாய் பெறுமதியான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது எப்படி தெரியுமா? தங்காலையில் 3 லொரிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில சுமார் 705.91 கிலோகிராம் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் 284.94 கிலோகிராம் கெரோயினும் 420.976 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு முக்கிய அம்சம், தங்காலை சீனி மோதிர பகுதியில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்த ஒரு வீட்டில் 2 ஆண்கள் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்திற்கு பிறகுதான் இந்த சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாகவே 3 லோரிகளில் இருந்து இந்த பெருமளவிலான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அவற்றுடன் சில ஆயுதங்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த நாட்டில் நீங்கள் நினைப்பதை விட பாரிய அளவில் ஒரு பாதாள உலகம் செயற்படுகிறது. இதற்கு முன்னர் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு அடிபணிந்து அவர்களை அரவணைத்துக் கொண்டுதான் பயணித்தார்கள். ஆனால் நாங்கள் அவர்களுக்கு அடிபணிய மாட்டோம், அவர்களுடன் முட்டி மோதுவோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அவர்களை ஒழித்து காட்டுவோம், இந்த நாட்டை சீர் செய்வோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கிறார். ஐஸ் போதைப் பொருளை பற்றி பார்க்கலாம். ஐஸ் அல்லது மெத்தம்பெட்டமைன் என்பது ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஊக்கமருந்து. இது மத்திய நரம்பு மண்டலத்தை நேரடியாக பாதித்து உடல் மற்றும் மனதளவில் பல கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். ஐஸ் பொதுவாக கிறிஸ்டல் போன்றுதான் காணப்படுவதால் இது ஐஸ் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. அதன் தெளிவான மற்றும் பளபளப்பான தோற்றமே இதற்கு காரணம். இது சூடாக்கப்பட்டு புகையாக சுவாசித்தல், ஊசி மூலம் உட்செலுத்துதல் அல்லது மூக்கு வழியாக உறிஞ்சுதல் போன்ற பல வழிகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஐஸ் போதைப் பொருளின் தோற்றம் மற்றும் வரலாற்றை பார்க்கலாம். மெத்தபெட்டமைன் முதன் முதலில் 1887ஆம் ஆண்டில் ஜப்பானியவே தியலாளர் நாகாய் நகாஜோசி என்பவரால் எப்ட்ரின் என்ற வார்த்தையிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டது. இருப்பினும் தற்போது நாம் அறிந்த மெத்தபெட்டமைன் படிக வடிவத்தை 1919ஆம் ஆண்டில் அமுசி சோகுச்சி என்ற மற்றொரு ஜப்பானிய வேதியியலாளர் உருவாக்கியிருந்தார். முதலாம் உலகப் போர். முதல் உலகப் போரின் போது இராணுவ வீரர்களின் சோர்வை குறைக்கவும் விழிப்புணர்வை அதிகரிக்கவும் இந்த மருந்து பயன்படுத்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானிய மற்றும் ஜெர்மன் இராணுவங்கள் தங்கள் விமானப்படை மற்றும் கடற்படை வீரர்களுக்கு ஒரு சோர்வை நீக்கும் மருந்தாக பரவலாக வழங்கினர். ஜப்பானில் இதை ஹிரோபோன் என்று அழைப்பார்கள். போர் முடிந்த பிறகு இராணுவத்தில் இருந்து வெளியேறிய வீரர்கள் மத்தியில் இந்த மருந்து பரவலான பயன்பாட்டிற்கு வந்தது. இதனால் ஜப்பானில் ஒரு பெரிய போதைப் பொருள் நெருக்கடி ஏற்பட்டது. 1950 தொடக்கம் 60களில் அமெரிக்காவில் மெத்தபெட்டமைன் ஒரு எடை குறைப்பு மருந்தாகவும் மனச்சோர்வுக்கான மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டது. அப்போது அது மெடிலின் என்ற பெயரில் விற்கப்பட்டது. அதன் போதை ஏற்படுத்தும் தன்மை மற்றும் பிற கடுமையான பக்க விளைவுகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு 1970களில் அதன் பயன்பாடு கட்டுப்படுத்தப்பட்டது. தற்போதைய நிலையும் தற்போது மெத்தபெட்டமைன் உலகெங்கிலும் சட்டவிரோத போதைப் பொருட்களாக வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது பல நாடுகளிலும் குறிப்பாக தென்கிழக்கு ஆசியா மற்றும் மேற்கு நாடுகளில் ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக மாறியிருக்கிறது. இலங்கையில் இது ஐஸ் என்ற பெயரில் அதிகம் பேசப்படும் ஒரு ஆபத்தான போதைப் பொருள். ஐஸ் எப்படி உருவாக்கப்படுகிறது? ஐஸ் என்பது சட்டவிரோதமாக தயாரிக்கப்படும் ஒரு செயற்கை போதைப் பொருள். பொதுவாக இது சூடோபெப்ட்ரின் அல்லது எப்ட்ரின் போன்ற மருந்துகளில் இருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த மருந்து சளி மற்றும் காய்ச்சலுக்கான மாத்திரைகளில் காணப்படுகிறது. மேலும் அசெட்டோன், லித்தியம், அமோனியா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம் போன்ற பல ரசாயன பொருட்களும் அதன் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த செயல்முறை மிகவும் ஆபத்தானது, ஏனெனில் இது வெடிக்கும் மற்றும் நச்சு வாயுக்களை உருவாக்கும். இந்த பொருட்கள் பொதுவாக சட்டவிரோத ஆய்வகங்களில் சுகாதாரமற்ற சூழ்நிலைகளில் தயாரிக்கப்படுகின்றன. இது தயாரிப்பாளருக்கும் பயனாளிகளுக்கும் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். ஐஸ் போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்களின் விளைவுகளை பார்க்கலாம். இதனை பயன்படுத்துபவர்கள் உடனடியாகவும் ஆனால் தற்காலிகமான உற்சாக உணர்வும் ஆற்றலும் கிடைக்கும். ஆனால் அதன் விளைவுகள் நீண்ட காலத்திற்கு மிகவும் ஆபத்தானவை. உடனடி விளைவை பார்க்கலாம். இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், பசியின்மை வரும், அதிக விழிப்புணர்வு கிடைக்கும், எரிச்சல், பதட்டம் வரும், உடல் வெப்பநிலை அதிகரிப்பு. நீண்ட கால விளைவுகளை பார்க்கலாம். மூளை சேதம், நினைவாற்றல் இழப்பு, மனநோய், சித்தப்பிரமை போன்றவை ஏற்படும். அடுத்தது மெத்வாயு, அதாவது பற்கள் அழுகி விழுந்துவிடும். அடுத்தது சருமத்தில் புண்கள், கொப்பளங்கள் உருவாகலாம். சமூக உறவுகளை இழக்க முடியும். இதய நோய்கள், சிறுநீரக செயலிழப்பெல்லாம் ஏற்படும். குற்றச் செயல்களில் ஈடுபடுதல். ஐஸிலிருந்து பாதுகாப்பு பெறுவது எப்படி என்று பார்க்கலாம். ஐஸ் போதைப் பொருளின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் அவசியம். இதுக்கு நாங்க என்னென்ன விழிப்புணர்வு செய்யலாம்? ஐஸ் போதைப் பொருளின் ஆபத்துகள் பற்றிய தகவலை குடும்பத்தினரிடமும் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளலாம். போதைப் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்று உறுதியாக முடிவெடுங்கள். சமூக ஆதரவு எவ்வாறு பிறப்பிக்க முடியும்? போதைப் பொருள் பழக்கத்திற்கு அடிமையான ஒருவர் இருந்தால் அவர்களை ஒருபோதும் தனிமைப்படுத்தாதீர்கள். அவர்கள் அன்பாக அனுசரித்து சிகிச்சை பெற உதவுங்கள். மருத்துவ உதவி, இவர்களுக்கான மருத்துவ உதவியை பார்க்கலாம். போதைப் பொருள் பழக்கம் ஒரு நோயாகும். அதற்கு மருந்து மற்றும் மனநல நிபுணர்களின் உதவி அவசியம். இலங்கையில் உள்ள பல மருத்துவமனைகள் மற்றும் மறுவாழ்வு மையங்கள் இதற்கான சேவைகளை வழங்குகிறது. அடுத்து சட்ட அமுலாக்கத்திற்கு எவ்வாறு உதவலாம்? ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்பு மற்றும் விற்பனை பற்றி உங்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் சட்ட அமுலாக்க அதிகாரிகளுக்கு தெரிவிக்க தயங்காதீர்கள். இலங்கையில் ஐஸ் போதைப் பொருள் இலங்கையில் தற்போது ஐஸ் போதைப் பொருள் பயன்பாடு ஒரு தீவிரமான தேசிய பிரச்சனையாக மாறி வருகிறது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியிலும் பாடசாலை மாணவர்களிடமும் இதன் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இது நாட்டின் எதிர்காலத்திற்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இலங்கையில் உள்ள தேசிய அபாயகரமான மருந்து கட்டுப்பாடு சபை அதாவது National Dangerous Drugs Control Board மற்றும் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவும் இணைந்து போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். ஐஸ் போதைப்பொருள் ஒரு தனிநபரின் வாழ்க்கையை மட்டுமல்லாமல் ஒரு சமூகத்தின் அமைதியையும் எதிர்காலத்தையும் அழித்துவிடும் ஒரு கொடிய நோய். இதை எதிர்கொள்ள விழிப்புணர்வு, கல்வி, குடும்ப ஆதரவு மற்றும் அரசு நிறுவனங்களின் கூட்டு முயற்சி அவசியம். நாம் அனைவரும் இணைந்து போதைப்பொருள் அற்ற ஆரோக்கியமான இலங்கையை உருவாக்குவோம். நேற்று கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் நம் நாட்டில் போதைப்பொருள் கும்பல்கள் எவ்வளவு வலுவாக வேரூன்றி இருக்கின்றன என்பதற்கான சாட்சியாக இருக்கும். இத்தகைய பில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் நம் சமூகத்தில் பரவி இருந்தால் அதன் விளைவுகள் எவ்வளவு கொடூரமாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இது போன்ற குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுமா அல்லது மீண்டும் அரசியல் ஆதரவால் தப்பித்து விடுவார்களா? இந்த கேள்விக்கு விடை வரும் நாட்களிலே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.